நஹமதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மா யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அந்த ஏக இறைவன் சாந்தி சமாதானமும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி மீதும் அவர் குடும்பத்தார் மீதும் சத்திய சஹாபாக்கள் நபி தூதர்கள் தாபியங்கள் தபோ தாபியங்கள் மற்றும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைவரும் முதலாக பிரார்த்தித்து அல்லாஹ் போற்றி புகழ்ந்தவனாக. இன்றைய தினம் நம்முடைய சகோதரர் யாசிர் அவர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு நாள் கண்டிப்பாக மரணிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எப்படி பிறப்பு இருக்கிறதோ அப்படி கண்டிப்பாக என்னது இறப்பும் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். குல்லு நஃப்ஸின் தாயிகுத்தல் மௌத், ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். இந்த உலகத்தில் எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி ஒரு நாள் கண்டிப்பாக மரணிக்கும். இல்லா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஹய்யுல் கய்யூம், அவன் தான் நித்திய ஜீவன், அவன்தான் உயிரோடு இருப்பவன், அவனுக்கு எந்த மரணமும் கிடையாது. எல்லா வல்லமை உடையவன் அல்லாஹ். ஆனால் மனிதனாக கூடிய நாம் கண்டிப்பாக மரணிப்போம். ஆனால் மரணிப்பதற்கு முன்னாடி நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தில் யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. இந்த உலகத்தில் வாழ்க்கையும் மரணத்தையும் நாம் எதற்கு தம்மை ஏற்படுத்தியிருக்கிறோம்? உங்களில் யார் நற்செயல் புரியக்கூடியவர், நல்ல அமல் செய்யக்கூடியவர் யார் என்பதை சோதிப்பதற்காகவே இந்த வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்துகின்ற அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் எதற்காக அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கிறான்? இந்த உலகம் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? அல்லாஹ்வை வணங்குவதற்காக, அல்லாஹ்வை வணங்குவதற்காக, அல்லாஹ்வை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காகவும் இல்லை. அப்ப அல்லாஹ் வணங்குவதற்காக வந்த நாம் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை மறந்துவிட்டு இந்த உலகத்தில் உலக ஆகாயத்தை நோக்கி, உலக கவர்ச்சியை நோக்கி இந்த உலகத்தை சென்று கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய அமல்கள் மறுமைக்காக, அது சொர்க்கத்திற்காக இந்த உலகத்தில் சோதனை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அப்போ படைக்கப்பட்ட நோக்கம் இறை வணங்குவதற்காக, அது எதற்கு? அக்ஷன் அமலா, நல்ல அமல் செய்வதற்காக, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஏகத்துவாதிகளாக தௌஹீத்வாதிகளாக இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் அதுவும் நிரந்தர சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக ஆகணும். தட்டு தகடு தாயத்து மௌலது இன்னும் பிற அனாச்சாரங்கள் சந்தனக்கூடு உருசு எது மாதிரி என்னென்ன காரியங்கள்லாம் இருக்குதோ அது எல்லாமே இணை வைப்பு. மையஷிருக்கு பில்லா பக்கத்து அர்ரம் அல்லாஹ் அலிகில் ஜன்னah. அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான். அன்புமிக்க சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் கண்டிப்பாக அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறையில வாழ்ந்து மரணிக்கணும். அது முதலாவதாக எந்த சூழ்நிலையும் சரி அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடக்கூடாது.
அது குறிப்பாக தொழுகை, தொழுகை என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. அது குறிப்பாக ஃபர்லான ஐந்து கடமைகளை தொழுதாகணும் ஒவ்வொரு மனிதருக்கும், அது கடமை. அந்த தொழுகையில ரொம்ப கவனமாக இருந்து அல்லாஹ் சொன்ன மாதிரி, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மாதிரி, அத்தான் அல்லாஹ் அத்தான் ரசூலா, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்பட்டு வாழ்ந்து என்ன செய்வேன், நானே மரணிப்பேன். அப்படி மரணிக்கும் போது எப்படி மரணிக்குமா? இருஜில ரப்பிக்க ராதியத்தின் மருதிய ஃபதுகுலி ஃபீபாதி வதுகுலி ஜன்னதி. அல்லாஹ் சொல்கிறான், என்ன சொல்றான்? நீ என்னிடத்தில் திரும்பு. எப்படி திரும்ப திரும்பணும்? ஒரு நல்லடியானாக நான் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும், என்னை பிடித்த மாதிரி எனக்கு பிடித்த மாதிரி என்ன செய்யணும்? திரும்பணும். அப்படி திரும்பணும்னா நல்லடியார் கூட்டத்தில் போய் சேர்ந்துக்க, சொர்க்கத்திலே ஜாலியா சந்தோஷமாக பிரவேசி என்று அல்லாஹ் சூரத்தில் ஃபஜர்ல கடைசி வசனமாக பேசுகிறான். அன்புமிக்க சகோதரர்களே, கவனமாக இருங்க. எப்பொழுது வேணாலும் மரணம் வரலாம், எப்போ வேணாலும் நிகழலாம். பாருங்க, ஒரு மூன்று வயது ஒரு பாலகன் அஃப்னான், ஒரு மூன்று வயது பாலகன் அஃப்னான் பாருங்க, குழந்தை இறந்து போச்சுங்க. ஆனால் மனசு இருக்கிறோம், இன்னும் நிறைய நாள் வாழ்வோம், எல்லாம் இளமையான வயசாக இருக்குது, நான் இருபது வருஷம் இருப்பேன், ஐம்பது வருஷம் இருப்பேன், அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ் நமக்கு எழுதப்பட்ட அந்த சொல்லக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செகண்ட் இருக்கிற அது முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாதுங்க. அது மட்டும் இல்லை, அல்லாஹ் நமக்காக ஒவ்வொரு மனிதருக்கும் மலக்குல் மௌத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். வேதனையில் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் எடு அப்படின்னா உடனே என்ன செய்வான்? அந்த மலக்கு எடுத்துருவாங்க, முடிச்சு. அதுக்கு வேறு எந்த காரணமும் கிடையாதுங்க, எது மாதிரி காரணம் கிடையாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் மரணத்தை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். சுமந்து கொண்டிருக்கிறோம். நம்ம என்ன செய்யணும்? பயப்படணும். நம்முடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குல் மௌத்தை எப்படி நம்முடைய உயிரை கைப்பற்ற போறார்? முதுகில் அடிச்சு உயிரை கைப்பற்ற போறாரா, அல்ல எளிய முறையில் கைப்பற்ற போறாரா? நல்ல அடியானாக நாம் இருக்கிறோமா? ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. நான் நல்லவனா கெட்டவனா? நான் ஒழுங்கா தொழுகிறனா இல்லையா? நான் செய்யக்கூடிய அமல்கள் என்ன? நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறேனா இல்லையா என்பதை ஒவ்வொருவரும் தனித்தனியாக என்ன செய்யணும்? சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்க சகோதரர்களே, கவனமாக இருங்க. ஏன்னா இந்த அற்பமான உலகத்தில் மிஞ்சி போனால் நூறு வருஷம் வாழுவோமா? சந்தோஷமா வாழுமா? என்ன நூறு வருஷம்? ஆனால் இந்த ரப்பிக்கு இறைவனத்து இருக்கிறது ஜன்னாத்தின் தஜ்ரிமின் தஹதிகள் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதான், நிரந்தரமாக மரணமே இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான மில்லியன் மில்லியன் ஆண்டுகள் மௌச்சே இல்லாமல் சொர்க்கத்தில் வாழ போறோங்க. அந்த வாழ்க்கைக்கு ஒவ்வொருவரும் ஆசைப்படணும். ஆனால் யாரும் எதிர்பார்க்கல. இந்த போனார் சகோதரர், எதுக்கு போனாரு? நோயாளி விசாரிக்க போனாரு. நோயாளி விசாரிக்க போனாங்க, போய் திரும்பி வராங்க. திரும்பி வரும்போது பாருங்க, ஐந்து பேர். அல்லாஹ்வுடைய இதை பாருங்க, அல்லாஹ் எழுதி வைத்தது நடக்கும் கண்டிப்பாக. அஞ்சு பேர் எப்படி பாருங்க, அது இறப்பு என்பது எப்படி வேணாலும் நடக்கலாம். தயவு செய்து கவனமாக இருங்க, அலட்சியமாக இருக்காங்க. இந்த உலகத்தில் ஜாலியாக சந்தோஷமா மனம் போக்கிலே மனைச்சி பின்பற்றி இந்த உலகத்தை வாழ்றதுக்குல அது வேஸ்ட். குப்பை. அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யணும். என்னது? அல்லாஹ் அல்லா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க ஹுஸ்னி இபாதத். இறைவா, உன்னை என்ன செய்யணும்? திக்ரு செஞ்சுட்டே இருக்கணும், உனக்கு நன்றி செலுத்திட்டே இருக்கணும், உன்னை அழகிய முறையில் வணங்கண்ட அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்க? பிரார்த்தனை செய்யுங்கள். உள்ளங்களை புரட்டக்கூடியவன் அல்லாஹ். உள்ளத்தை புரட்டி நான் முஸ்லீமாக இருக்கிறேன், முஸ்லீமாக இருந்தால் போதுமா? தொழுகை இல்லையே, ஒண்ணுமே இல்லையே, அப்ப நான் முஸ்லீமாக இருக்கேன், அல்லாஹ் உள்ளத்தை மாத்தி வச்சுக்கிறேன், காஃபரா போயிடுவோம், நரகவாசியா போயிடுவோம். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் பயந்தாங்க. எம் கல்வி கூலி தப்பி கல்வி அலாதீனுக்கு உள்ளங்களை புரட்டக்கூடியவனே எனது உள்ளத்தை என்ன செய்ய, இந்த சத்திய மார்க்கத்தில் கடைசி வரையும், கடைசி மூச்சு இருக்கிற வரையும் இந்த மார்க்கத்தை தான் இருக்கணும், இதிலே நான் மரணிக்கணும் என்ற உறுதிப்பாட்டை அல்லாஹ்விடத்தில் நீங்க என்ன செய்யுங்க, பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் வாய்ப்பு வழங்கியிருக்கிறான். எவ்வளவு காலம் வாழ போறது தெரியாது. ஒவ்வொரு நிமிடம் எழுது எந்த நிமிஷம் வேணாலும் மரணம் நிகழலாம். அப்ப நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு நிமிஷமா அதுக்கான நன்மைகள் அடைந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளா அதுக்கான நன்மை அடைந்து கொள்ள வேண்டும். ஒரு வாரமா, ஒரு மாசமா, ஒரு வருஷமா, அப்ப கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையும் என்ன செய்யுங்க, முறைப்படுத்தி அதை உபயோகித்துக் கொள்ளுங்கள். அப்படி யூஸ் பண்ணாதான் நம்ம மறுமையில் என்ன செய்யணும், நல்ல இடத்துல தப்பிக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கலேன், அல்லா இடத்துல மாட்டிக்கொள்வோம் சகோதரர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்க எங்கே போய் ஓடி ஒளிஞ்சாலும் சரிங்க, உறுதியான கோட்டையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மரணம் நிகழும். அது எப்படியாப்பட்ட கோட்டையில் இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட ஒரு பாதுகாப்பான அறையில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் விதித்த அந்த மரணம் என்பது உடனே நிகழ்ந்துடும். அதை யாருமே தடுக்க முடியாது. அப்ப கவனமாக இருங்க. என்ன கவனமாக இருங்க? தயவு செய்து உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், இளைஞர்கள் இருக்கீங்க, இளைஞர் சமுதாயம் இருக்குது, நாம் போற போக்கு மோசமாக இருக்குது, கையில செல்லு, பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மோசம், ஆபாசம், கேம் எல்லாம் குடிச்சலா போகுது. நம்முடைய தலைமுறை வீணா போகுதுங்க, நம்முடைய தலைமுறை வீணா போகுது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கருப்பூர்ல ஏற்கனவே இறந்து போயிருக்கிறாங்க பசங்க. அவங்க நினைச்சு பார்த்துருப்பாங்களா? ஆத்திர மூழ்கி இறந்து போனாங்க. நமக்கு தெரியுது, படிப்பில் இருக்குது. ஆனா நம்ம ஏன் திருந்த மாட்டேங்கிறோம்? நாம ஏன் தொழ மாட்டேங்கிறோம்? நம்முடைய புத்தி ஏன் பேதலிக்குது? ஏன் மாறி போறோம்? என்ன காரணம்? இருக்கக்கூடாது, கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நான் முஸ்லீம், நானும் முஸ்லீம், நம்மளாம் முஸ்லீம்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்கள், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்பட்டு வாழ்ந்து மரணிப்போம் என்பதில் உறுதியாக இருங்க. உங்களுடைய பெற்றோர்கள் எவ்வளவு ஏக்கத்தில் எவ்வளவு கவலை இருப்பாங்க. என் பிள்ளைங்களாம் இளைஞராக இருக்கிறாங்க, நல்லா வளர்ந்து வருவாங்க, ஒரு இறைசிவாதியாக இருப்பாங்க, தொழக்கூடியா இருப்பாங்க, பெற்றோர்களுக்கு என்ன செய்ய உதவி செய்வாங்க, பெற்றோரை காப்பாற்றுவாங்க என்று அந்த இது ஏக்கத்தில் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஏக்கத்தில் இருக்கக்கூடிய பெற்றோருடைய அவங்களுக்கு ஏற்றவாறு இந்த உலகத்தில் என்ன செய்யணும், வாழணும். அல்லாஹ்வுடைய தூதர் மாதிரி அந்த உலகத்தில் வாழணும். அப்படி வாழ்ந்தால் தான் கண்டிப்பாக என்ன செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். மரணம் வருவதற்கு முன்னாடி நம்மளை நம்மளை சுயபரிசித்துக் கொண்டு நாம் தொழுகை நிலைநாட்டி நல்லடியராக நல்ல மனிதராக இந்த உலகத்தில் வாழணுங்க. இதோ யாசிர் பாய் ஒரு துணை செயலராக, நம்முடைய தௌஹீத் ஜமாத்துடைய துணை செயலராக என்ன செய்தார், பணி செய்தார். அவரால் இயன்ற அளவு பணி செய்தார். கடந்த பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு முன்னாடி அவர்கிட்ட சொல்ல, நீங்கள் செயலாளராக இருங்க, அப்படிங்கும்போது, இல்லைண்ணே செயலாளர் இருந்தால் நான் பொறுப்பு என்ன செய்யணும், கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நானே அவர் சொன்னார், மசூலா சொன்னார், நான் பொறுப்பை ஃபாலோ பண்ணணும், நான் துணை செயலாளர் இருக்கிறேன், என்னால் உயர்ந்த என்று உதவி செய்கிறேன் என்று சொன்னார். யாருங்க? யாசிர் பாய். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. என்ன துவா? அவருக்காக துவா செய்யுங்க. இப்போ உள்ளே கொண்டு இருந்து அடக்கம் செய்யப்பட்ட பிறகு வருவாங்க மலக்குகள், ரப்பை பற்றி கேட்பாங்க, நீ மார்க்கை பற்றி கேட்பாங்க, தூதரை பற்றி கேட்பாங்க. அப்போ கேள்வி கேட்கப்படும். இந்த கேள்வி கணக்கு என்னது அல்லாஹ் லேசாக்கணும், அதுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. கபரில் வெளிச்சம் ஏற்படணும், நூறு ஏற்படணும், அதுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. கேள்வி கணக்கு லேசாக்கப்படுவதற்காகவும் இந்த கபருடைய வேதனை இருக்குல்ல, இது மோசமானது. இந்த கபருடைய வேதனை அதாப்பு இருக்குல்ல, இதுலேருந்து பாதுகாப்பு இல்லை என்னுடைய சகோதரருக்காக அவரவர் தனியாக அவரை என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல தனியாக கையேந்தி துவா செய்யுங்க. அப்படிப்பட்ட துவாக்கள் எல்லாம் என்ன செய்வான், ஒரு இறை நம்பிக்கை கொண்ட மூமின் இன்னொரு மூமினுக்காக பிரார்த்தனை செய்யும்போது, இன்னொரு சகோதரனுக்காக பிரார்த்தனை செய்யும்போது அது அல்லாஹ் என்ன செய்வான், அங்கீகரிப்பான் என்பதை அறிந்து கொண்டு தனித்தனியாக என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க. வாஹிரு துவானா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.